வணக்கங்க. நாம் இன்னைக்கு எறாவில் சூப்பரான டிஷ், ஆமாங்க, எறா வறுவல் செய்ய போகிறோம். இதை எறா சுக்கான்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக இது அருமையாக இருக்குங்க. நாம் செய்கிற இந்த எறா மசால் ரொம்ப அருமையான சுவையில் இருக்குங்க. எறா ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்குங்க. ரொம்ப சூப்பரான அருமையான டிஷ்ஷுங்க. நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது சாதம் சப்பாத்திக்கு ஏற்ற அருமையான டிஷ்ங்க. சூப்பராக இருக்குங்க. வாங்க சமைக்கலாம். எறா வாங்கியிருக்கீங்க. எறா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போது அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர் ஒரு கப், இதை கலந்துக்குங்க. தயிர் கெட்டி எடுத்துக்குங்க. இப்போ அந்த எறா வந்து அந்த தயிரில் ஊற வைக்க போகிறேங்க. நல்லா புளிஞ்சு சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து வைங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வைங்க. இப்போ அது மூடி வச்சுக்கலாம், ஊறட்டுங்க. இது ஒரு ஒன் ஹவர் ஊறட்டுங்க. இப்போது இன்னொரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அதில் சீரகம், சோம்பு, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், கீரின பச்சை மிளகாய் ஒரு ஆறு, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போது தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த விழுதை சேர்த்துக்கலாம். மசால் தூள் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கரைட்டுங்க. எப்போவுமே மசாலாவை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. நல்லா வதக்கணுங்க. இதில் பச்சை வாசனை போகணுங்க. நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வருதுங்க. நாம் செய்கிற இந்த எறா மசால் ரொம்ப அருமையாக இருக்குங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு எறா மசால் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்முடைய எறாவும் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ அந்த ஊறின எறாவை இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது உடனே ஆகாதுங்க, கொஞ்சம் லேட் ஆகுங்க. சூப்பரான டேஸ்டான டிஷ் ஆகணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும் இல்லையா? அதனால் இந்த எறா பொறுமையாக வேகணுங்க. நீங்கள் பக்கத்தில் வேறு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இதையும் பார்க்கலாங்க. இப்போது இந்த கடாயை வந்து மாற்றிக்கலாம். நான் வேறு கடாயில் இந்த எறா தொக்கை சேர்த்துட்டேங்க. நாம் மெயின் டிஷ் பண்ணுறக்குள்ள இது ரெடி ஆயிருங்க. இது சைடில் வெந்துட்டு இருக்கணுங்க. இப்போ மூடி வைக்கலாம்.
நீங்கள் சாதத்துக்கு இப்படி தொக்கா சாப்பிட்டோம்னா உடனே சாப்பிட்லாங்க. ஏன்னா டேஸ்ட் அப்படி இருக்குங்க. ஆனால் நம்ம பொறுமையாக வேக வைக்க போகிறோங்க. நமக்கு எறா வறுவல் தேவைங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சிடாதீங்க, சிம்மிலேயே இருக்கட்டுங்க. இது பொறுமையாக வேகட்டுங்க. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காம பார்த்துக்குங்க. நாம் இதில் தண்ணி அதிகம் சேர்க்கலங்க, அதில் இருக்க தண்ணி தாங்க. இப்போ அது மூடி வைக்கலாம். எண்ணெயிலேயே எறா பிரிஞ்சு வரணுங்க, நல்லா வெந்து வரணுங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி சேர்த்துக்குங்க. இதையும் கலந்து விடுங்க. இந்த டிஷ் செய்யும் போது அப்படி வாசனை தூக்குங்க, அருமையாக இருக்குங்க. எறா பிரியலுக்கேற்ற சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இதை அப்படியே சாப்பிட்லாங்க, வெறுமனே கூட சாப்பிட்லாங்க. இது ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாதுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி எங்கள் வீட்டு பெரியவங்க சொன்னதுங்க. இப்போ கிட்டத்தட்ட எறா வந்து நல்லா பிரிஞ்சு வருதுங்க, தெரியுதுங்களா? ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்குங்க. டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா உடனடியாக காலியாயிருங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதோட வாசனை பார்த்தோம்னா அப்படியே பக்கத்து வீடு வரைக்கும் மணக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வாசனையான டேஸ்டான சூப்பரான இந்த இறா வறுவலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.